ரொம்ப நாள் சென்று எங்கள் அண்ணன் பார்க்க வந்தேன். இப்போ வந்து எனக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, டீயும் முறுக்கும் வாங்கி கொடுத்துருக்காப்புல. இதுக்கு உங்கள் ஊரில் என்ன ஃபேஷன்னா, எப்போ வந்தாலும் என் பேரை தான் மறந்துடுவேன், ஆனால் என் ஊரையாவது மறந்துடாதடா அப்படின்னு சொல்லிட்டு மணப்பாறை ஞாபகமாக முறுக்கு வாங்கி தந்துட்டு இருக்காப்புல.
மணப்பாறை முறுக்கு ஸ்பெஷல்.
எங்கள் ஊர்லேருந்து வரும்போது நான் 12th வரைக்கும் தானே படித்தேன், பெருசாக படிக்கல அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்ல போனால், படிச்சிருந்தா என்ன, படிக்கிறது என்னென்ன, படிச்சனோட பழகுடா, நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கலாம், கெட்டது தெரிஞ்ச ஒதுங்கிடுறான்னு சொல்ல போல. ஒன்று படிச்சிரு, இல்லை படிச்சவனோட பழகிரு அப்படின்னு சொல்ல போல. நிறைய விஷயம் கற்றுக்கலாம், நல்லது கெட்டது அப்படின்னு சொல்ல போல. அந்த விஷயம் வந்து நான் எங்கள் ஊரில் இருந்து வந்து இங்கே வந்து தான் இவர் மூலியமாக தான் அந்த வார்த்தையை நான் காதால கேட்குறேன். அது ரொம்ப எனக்கு உறுதுணையாக இருந்தது. நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள் கிடைச்சது. அது மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. அப்புறம் ரொம்ப நாளாக ஒரு 6 மாதம் எங்கள் அண்ணன் கூட தான் குப்பை கொட்டிகிட்டு இருந்தேன். இந்த சிலை செதுக்கிறது, சிலை களிமணி பிசைஞ்சு தர்றது, அது போல் வேலைலாம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 6 மாதம் அவங்க வீட்டிலேருந்து தான் சோறு போட்டிருந்தாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இல்லை இல்லை, சென்னையிலேருந்து ஊர்லேருந்து வந்துட்டு இங்கே வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது, அது ஹோட்டலில் சாப்பிட்டுருந்தா வயிறு புண்ணா நம்மளுக்கு ஒத்துக்காமல் ஆயிருக்கும். அது வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு. எப்பயும் எப்படி சொல்கிறது, எப்பயுமே தம்பியாகவே இருப்பேன் உங்களுக்கு நான்.
ஆமாம்,
எந்த சூழ்நிலை அண்ணனா மாற மாட்டேன்.
அண்ணனா மாறினா தப்பு இல்லை, எதிரியாக தான் மாறக்கூடாது. ம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் சொல்லு பாப்போம், இப்போ 40 வயசுலேயே டீ கிளாஸே குடிக்க முடியல, ஆடுது. நான் இனிமேட்டு எதிரி ஆகி உங்களை எப்படி நான் வின் பண்ணுறது? அன்பாலே நான் உங்களை வின் பண்ணிடுறேன்.
அதுதான் சார், வயசெல்லாம் நம்பர் தானே, அதில் ஒன்றுமே கிடையாது.
நம்பர் தான், அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லை.
ம்.
அது மாதிரி தான் அவங்க கூட வந்துருக்க மாட்டேன்ல.
ஆமாம்.
அப்புறம் அண்ணன் ஒன்று ஊரும் பேசலு, முறுக்கும் பேசலு. பாலு அண்ணன்னா எல்லாருக்கும் தெரியும், மோஸ்ட்லி எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும். ஏன்னா இவர் ஒரு
பயங்கர கன்ஃபியூஸ் ஆக போகிறோம் போல். ம்.
அப்படி இல்லை, இவர் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டீல் மாதிரி தெரியும், எல்லாருக்குமே தெரியும், பாலுநாத்னு தெரியும்.
ம்.
இப்போ போன வாரம் கூட வீரசேகர் பேசிட்டு இருந்தேன்.
ஓ ஓ ஓ.
பேசும்போது பாலு அண்ணன் தெரியுமாடான்னு, ஏய் அவருக்கெல்லாம் பேசி தான் இருக்கிறான்னு சொன்னான். ஆனால் உண்மையாக பொய்யா தெரியல எனக்கு.
பேசுகிறேன் சார்.
பேசுவேண்ணா, ஏய் வீரசேகர் ஒரு வேளை இந்த வீடியோ பார்த்தோன்னா பாப்பா கண்டிப்பாக அவன்.
நல்ல தம்பி. ம். சரிப்பா, போதும்.
ஓ, நீங்கள் ஏதாவது பேசணும் பேசுங்கண்ணா.
இல்லை போதும், ரொம்ப கொண்டல்.
ஓகே.
போதும் போதும், கட் பண்ணு.
போதுமா? ஓகே.